அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dcr Properties. இன்னைக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவுல இருக்க ஒரு சூப்பரான டூ பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவுல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிடென்சியல் ஏரியாக்குள்ளே தாங்க இருக்குது. சுற்றிலையுமே பார்த்தோம்னா வீடுக்கு தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க சைட்டு தாங்க. இது லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஸ்டீல் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இருக்க ஒரு ஹாலுங்க. ஹால்லேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு போனோம்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்க ஒரு கிச்சன் கம் டைனிங்க. ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதனால நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். அப்படியே கிச்சன் கம் டைனிங்லேருந்து போனோம்னா ஒரு பத்துக்கு பதினாறுங்கிற ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஏழுக்கு நாலுங்கிற சைஸில் இருக்க ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ஆயிரத்தி நூறு square feet built up area. இது செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் இருக்க ஒரு செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் கொடுத்துருக்காங்க. சானிட்டரி வேர்லாம் வாட்டர் டேங்க் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போர் தண்ணி வரப்போ அது ஃப்யூச்சரில் எந்த ப்ராப்ளமும் வராதுங்கிறதுக்காக அது யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டோட வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸு கீழே கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு கம்ஃபர்ட்டாக கொடுத்துருக்காங்க.
அப்படியே பில்டிங்கோட நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், போர்வெலுக்கு உண்டான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி செட் பேக் இருக்குங்க. டூ வீலர் பார்க்கிங் அந்த மாதிரி ஏதாவது நம்ம யூஸ் பண்ணுறனால பண்ணிக்கலாங்க. இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. Thanks for வாட்சிங். Dcr Properties-ஐ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்க விற்க Dcr Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.